அம்மிக்கல் ஆட்டுக்கல் இதெல்லாம் இப்ப யார் வச்சிருக்காங்க அப்படின்ட்டு கேட்குற அளவுக்கு வந்துருச்சு. பொதுவாகவே இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல்ல வீட்டுல எந்த திசையில வைக்கணும், அதை எப்படியெல்லாம் பயன்படுத்துவது நமக்கு சிறப்புகளை கொடுக்கும்?
வழிபாடு பண்ணுறதும் அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை எல்லா குடும்பங்களுக்கும் கொடுக்கும். பயன்படுத்துங்க, ரொம்ப சிறப்பு. நல்லா ஹைட்டாக தான் நம்ம கட்டிடுறோம். அதில் ஆட்டுக்கல் அம்மிக்கல் எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக நம்ம பயன் பயன்படுத்தும் போது இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் இது பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதெல்லாம் நம்பிக்கையோடு செய்யுங்க.
மேம், அம்மிக்கல் ஆட்டுக்கல் ரெண்டும் இணைஞ்சுதான் இருக்கணும், அந்த குழவியை தனியா பிரிக்க கூடாது அப்படின்லாம் சொன்னீங்க.
ஆமாங்க.
இப்ப பொதுவா நிறைய பேர் வீட்டுல வந்து இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல்ல வீட்டுக்கு வெளியில இல்ல வாசலுக்கு முன்னாடி பராமரிப்பு இல்லாம அவங்க பாட்டிலாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க, இவங்க வந்து அதை பராமரிக்காம போட்டு வச்சிருக்காங்க. அதனால எதுவும் பாதிப்புகள் ஏற்படும்?
இருந்தாலுமே இதெல்லாமே நம்ம பணத்தடை உருவாக்கும். அது போல கீழே மேட்டு போட்டு நின்று இருப்பாங்க. அந்த மேட்டும் அது அதாவது பீரியட்ஸ் அதிகமாக போயிட்டே இருக்கிறது, இல்லாமல் பீரியட்ஸே வராமல் இருக்கிறது, தைராய்டு பிரச்சனைகள், அல்சரு, இந்த மாதிரி பெண்கள் தொடர்பான நோய்கள் பெண்களுக்கு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் கிச்சனில் நான் சொல்லியிருக்கிற விஷயத்தை கரெக்ட் பண்ணுங்கள்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிம்மா.
நற்பவி மேம், நல்லா இருக்கீங்களா?
சிறப்பாக இருக்குங்கம்மா.
சிறப்பு மேம். மேம், தினம் தினம் ஒரு அற்புதமான தகவல் மக்களுக்காக சொல்லிட்டு வரீங்க. இன்னைக்கான டாபிக் வந்து அம்மிக்கல் ஆட்டுக்கல் இதெல்லாம் இப்ப யார் வச்சிருக்காங்க அப்படின்ட்டு கேட்குற அளவுக்கு வந்துருச்சு. பொதுவாகவே இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல்ல வீட்டுல எந்த திசையில வைக்கணும், அதை எப்படியெல்லாம் பயன்படுத்துவது நமக்கு சிறப்புகளை கொடுக்கும் மேம்?
நிச்சயமாங்கம்மா. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அம்மிக்கல் ஆட்டுக்கல் எல்லா வீடுகள்லையும் இருக்கணும். அம்மிக்கல் மேலே அந்த கல் வந்து ரெண்டு கல்லும் இணைஞ்ச மாதிரி தான் இருக்கணும். அதே மாதிரி ஆட்டுக்கல்லுக்குள்ளே எப்போவுமே இந்த கல்லை போட்டு வைக்கணும், தனித்தனியாக பிரிக்கக்கூடாது. இதுக்கும் கணவன் மனைவி உறவுக்கும் தொடர்பு உண்டு. அது போலவே இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல் அப்படிங்கிறது தெற்கு பக்கத்தில் தென்கிழக்கு பகுதியில், தென்கிழக்கில் தெற்கு பக்கத்தில் இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல் வைக்கிறது சிறப்பு. அது போலவே இது ஒரு க ஒரு மேடை மாதிரி அமைச்சு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து காம்பவுண்ட் சுவர்லேயோ வீட்டு சுவர்லேயோ டச் பண்ணாமல் இருக்கணும். ஒரு ரெண்டு நாலு இன்ச்சு மூணு இன்ச்சு கேப் விட்டு டச் பண்ணாமல் போடணும். ஏன்னா நிறைய வீடுகளில் பார்க்கும் பொழுது தெற்கு பக்கத்தில் போட்டிருந்தா கூட காம்பவுண்டில் ஒன்றா இணைச்சி போட்டிருப்பாங்க, அல்லது வீட்டோட வாலில் வந்து அதை வந்து போட்டிருப்பாங்க, இணைச்சி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கட்டை மாதிரி கட்டி போடும்போது வீட்டோட இணைச்சி போடும் பொழுது அது வந்து தென்கிழக்கு வளர்ந்த மாதிரி பாதிப்பை கொடுத்துரும். தென்கிழக்கு பா தென்கிழக்கு தெற்கு அப்படிங்கிற பெண்களோட ஆரோக்கிய ஆரோக்கியத்துக்கு உண்டான அந்த நாற்பத்தஞ்சு டிகிரி அந்த இடத்துல பாதிக்கப்படும் போது நமக்கு வந்து ஆரோக்கிய குறைபாடுகள் நிறைய பெண்களுக்கு வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது போலவே இந்த காம்பவுண்ட்லேயும் இது வந்து லோடு அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இது வந்து காம்பவுண்டில் இணைச்சி போடும்போதும் அந்த இடத்துல வாஸ்து குறைபாடுகளை உருவாக்கிறோம். அதனால ஆட்டுக்கல் அம்மிக்கல் நிச்சயமாக எல்லா வீடுகளிலும் வைக்கணும். தென்கிழக்கு தெற்கு பகுதியில் வைக்கணும்.
நம்ம வந்து அதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணலைன்னா கூட அது வந்து வெள்ளிக்கிழமைகளில் அது மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கிட்ட ஒரு தீபம் ஏற்றி, நெய் தீபம் ஏற்றி வழிபாடு தெற்கு பா அதாவது தெற்கு பக்கத்தில் நம்ம வச்சுட்டு கிள தீபம் வந்து திரி தீபத்தோட ஒளி வந்து அந்த திரி வந்து வடக்கு பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுறதும் அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை எல்லா குடும்பங்களுக்கும் கொடுக்கும். பயன்படுத்துங்க, ரொம்ப சிறப்பு. ஏன்னா நல்லா ஹைட்டாக தான் நம்ம கட்டிடுறோம். அதில் ஆட்டுக்கல் அம்மிக்கல் எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக நம்ம பயன் பயன்படுத்தும் போது யோகா எக்ஸசைஸே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஹெல்த்துக்கும் நல்லது, நம்மளோட வெல்த்துக்கும் இந்த ஆட்டுக்கல் அம்மிக்கல் ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். அதே மாதிரி சுத்தமாக வச்சுருங்க. அது எப்போவுமே இந்த ஆட்டுக்கல் அம்மிக்கல் ஒரு ஒன்று ஒன்று பிரிக்காத மாதிரி இணைச்சி வைக்கணும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் இது பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதெல்லாம் நம்பிக்கையோடு செய்யுங்க.
மேம், அம்மிக்கல் ஆட்டுக்கல் ரெண்டும் இணைஞ்சு தான் இருக்கணும், அந்த குழவியை தனியா பிரிக்க கூடாது அப்படின்லாம் சொன்னீங்க.
ஆமாங்க,
இப்ப பொதுவா நிறைய பேர் வீட்டுல வந்து இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல்ல வீட்டுக்கு வெளியில இல்ல வாசலுக்கு முன்னாடி பராமரிப்பு இல்லாம அவங்க பாட்டிலாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க, இவங்க வந்து அதை பராமரிக்காம போட்டு வச்சிருக்காங்க. அதனால எதுவும் பாதிப்புகள் ஏற்படுமா?
நிச்சயமாக. குறிப்பாக அது நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதியிலே போட்டு வச்சுருப்பாங்க. அம்மிக்கல் ஆட்டுக்கல் வீட்டுக்கு முன்னாடியே இருக்கும். இதெல்லாம் வெயிட்டு, அந்த இடத்துல நிச்சயமாக வட வைக்கவே கூடாது. அது போலவே வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும், தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனால் வந்து அதை வந்து பயன்படுத்தணும். வீட்டுக்குள்ளே அம்மிக்கல் ஆட்டுக்கல் வைக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக அதை டெய்லி நம்ம வந்து பயன்படுத்துகிற ஒரு சூழ்நிலையில் இருக்கணும். அதை நம்ம பயன்படுத்தாமல் போட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு வீட்டுக்குள்ளே வைக்காதீங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே நிறைய பொருட்கள் தவிர்க்கப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்போ டைரக்ட் விசிட் போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய பொருட்களை தவிர்க்க சொல்கிறேன். இப்போ கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம போய் அப்பாயின்மெண்ட்டு பா எடுத்து நம்ம போகிறோம் இல்லைங்களா, வாஸ்து பார்க்க நான் போகிறேன் இல்லைங்களா, அங்கே போய் பார்த்தீங்கன்னா அப்போ தான் நேற்றுக்கு சமைச்ச பா நைட் நைட்டு சமைச்ச நேற்றுக்கு நைட்டு மதியம் சமைச்சது சாப்பிட்ற பிளேட்டு எல்லாமே கழு அதாவது க்ளீன் பண்ணாமல் அப்படியே வந்து போட்டு வச்சுருப்பாங்க சிங்க்கில். அது மட்டும் இல்லாமல் க அந்த கிச்சன் அந்த மேடை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இப்போலாம் அதுக்கெல்லாம் கிளாத்ஸ் எல்லாம் வந்துருச்சு. சின்ன சின்ன டவல்லாம் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ப்ளவுஸு, பனியனு, பேண்ட்டு இதெல்லாம் கட் பண்ணி போட்டிருப்பாங்க. அது வந்து அவ்வளோ அழுக்காக இருக்கும். இதெல்லாம் வந்து அதாவது ஹெல்த் வைஸும் நமக்கு சரி வராது. இருந்தாலுமே இதெல்லாமே நம்ம பணத்தடை உருவாக்கும். அது போல் கீழே மேட்டு போட்டு நின்று இருப்பாங்க. அந்த மேட்டும் அது மட்டும் தான் பழைய இன்ஸ்கர்ட்டு, சாரியோட கிளாத்து, பழைய பேண்ட்டு, அல்லது அந்த க மேட்டு போட்டுருந்துருப்பாங்க, அந்த மேட் வாஷ் பண்ணாமே இருக்கும், அல்லது கிழிஞ்சு போயிருக்கும். இது எல்லாமே நம்மளுக்கு பணத்தடையை உருவாக்குறதா இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்களையும் தவிர்க்கிறது நல்லது. ஆட்டுக்கல் அம்மிக்கல் பயன்படுத்தணும் அப்படின்னா வீட்டுக்குள்ளே வச்சு பயன்படுத்தலாம். பயன்படுத்தாமல் நான் டெய்லி மிக்சி தான் யூஸ் பண்ணுவேன், சும்மா மஞ்சள் குங்குமம் மட்டும் வைக்கிறேன் அப்படின்னா வீட்டுக்கு வழியில் வெளியில் தென்கிழக்கு பகுதியில் வைக்கிறது சிறப்பு. ஆனால் எல்லா நிறைய பேர் வந்து வடகிழக்கு பகுதியில் வீட்டுக்கு முன்னாடியே வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு அதை விளக்கெல்லாம் ஏற்றுறாங்க. நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். ஆனால் வடகிழக்கு பகுதியில் அது வைக்கிறது சரியான நிலை கிடையாது. இது போல் இந்த கிச் நிறைய வீட்டில் வந்து பெண்களுக்கு வந்து பிசிஓடி, அதாவது பீரியட்ஸ் அதிகமாக போயிட்டே இருக்கிறது, இல்லாமல் பீரியட்ஸே வராமல் இருக்கிறது, தைராய்டு பிரச்சனைகள், அல்சரு, இந்த மாதிரி பெண்கள் தொடர்பான நோய்கள் பெண்களுக்கு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் கிச்சனில் நான் சொல்லியிருக்கிற விஷயத்தை கரெக்ட் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் பாத்திரம் வந்து தேய்க்க முடியலனா கூட சும்மாவது கழுவிட்டு அந்த பாத்திரத்தை தனியாக வச்சிடணும். பாத்திரம் போட்டு வைக்கிற ஒரு கூடையில் வா சும்மா க்ளீன் பண்ணிட்டு கூட வச்சிடலாம். சிங்க் வந்து எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். அதே மாதிரி உங்கள் கிச்சனில் வந்து எல்லா டேப்லேயும் கரெக்டாக தண்ணி வரணும். நீங்கள் வந்து வாட்டர் பியூரிஃபையர் போட்டிருக்கீங்க அப்படின்னா த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸும் அது வந்து அந்த க்ளீன் பண்ணுறதுக்குலாம் ஆளை வர வச்சு க்ளீன் பண்ணணும். அதே மாதிரி உங்களோட ட்ரைனேஜ் கிச்சன்லேருந்து போகக்கூடிய தண்ணி வந்து அடைபடக்கூடாது, மிதந்துக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் அடைச்சிது அப்படின்னா பிரச்சனைகள் ஹெல்த்லேயும் சரி வெல்த்லேயும் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அது போலவே நீங்கள் வந்து சிங்கில் வந்து நம்ம வந்து வீட்டுக்குள்ளே பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுருக்க அந்த ஸ்க்ரப்பர் அதெல்லாம் சுத்தமாக இருக்கணும். எல்லாமே நீட்னஸ், எல்லாம் எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் உடம்பு க்ளீனாக இருக்கும். அல்சர் இருக்கிறவங்கெல்லாம் அல்சர் இருக்கிறவங்களுக்கு கடன் அதிகமாக இருக்கும். அப்போ உங்கள் வீட்டோட தென்கிழக்கை நீங்கள் செக் பண்ணணும், வாஸ்துப்படி செக் பண்ணணும். வீட்டுக்குள்ளேயும் கிச்சனில் வந்து நீங்கள் என்ன விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையா, அந்தந்த மேட்டு அப்படின்னா அந்த கிச்சனுக்குன்னா கிச்சன் மேட்டு கிச்சனில் தான் இருக்கணும். அதை வீக்லி ட்வைஸ் ஆர் ஒன்ஸு நீங்கள் வந்து க்ளீன் வாஷ் பண்ணி போடணும். அதே மாதிரி இந்த டேப் வந்து கிச்சனில் வந்து துடைக்கிறதுக்குன்னு ஒரு துணி வச்சுக்கணும், கை பிடிக்கிறதுக்குன்னு ஒரு துணி, அந்தந்த விஷயத்தை அது அதுக்கு பயன்படுது. இந்த மாதிரி ஒரு ஒழுக்கமான ஒரு சூழ்நிலையில் இந்த கிச்சன் பராமரிப்பை எடுத்திங்கனாவே ஹெல்த்து வெல்த்து ரெண்டுமே சூப்பராக இருக்கும். பெண்களுக்கு குறிப்பாக உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களான்னு பாருங்கள். நீங்கள் வந்து கிச்சனை வந்து சுத்தமாக வச்சுருக்கணும். ப்ளஸ் வந்து கிச்சனில் மேடையில் அடியில் வந்து அரிசி பா அரிசி வைக்கக்கூடாது. தென்கிழக்கு ரூமில் வந்து நீங்கள் வந்து அரிசியை வைக்கக்கூடாது. அது நீங்கள் ஸ்டோர் ரூமில் தனியாக தான் வச்சுக்கணும். இந்த விஷயத்தையும் ஃபாலோ பண்ணிக்கங்க. சிங்கில் பாத்திரங்கள் போட்டு வைக்கக்கூடாது. உங்களோட வாட்டர் பியூரிஃபையரை க்ளீனாக வச்சுருக்கணும். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கிரகத்தின் அடிப்படையில். அது போலவே நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து க வீட்டில் பயன்படுத்தக்கூடிய இந்த மேட்டு இதெல்லாமே கொஞ்சம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபாலோ பண்ணி அது வந்து சரியில்லாமல் இருந்துச்சு, உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது, நிறைய மருத்துவ செலவுகள் ஆகிட்டே இருக்குன்னா இதெல்லாம் கரெக்ட் பண்ணிங்கனாவே உடனே அந்த மருத்துவ செலவு நிற்கிறதுக்கு உண்டான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அது போலவே நான் சமையல்லையும் ரொம்ப நீட்னஸ் இருக்கணும், எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும். இந்த வெங்காயம் இதெல்லாம் வந்து கிச்சனில் வைக்கக்கூடாது. அதெல்லாம் நல்லா காற்றோட்டமாக பால்கனியில் வைக்கலாம், அல்லது நல்ல ஒரு வெ வெளிச்சமாக அதாவது காற்றோட்டமாக இருக்கக்கூடிய இடத்துல வீட்டுக்கு வெளியில் வச்சுருங்க. இந்த வெங்காயமெல்லாம் நெகட்டிவ் எனர்ஜி. ஏன்னா இந்த கிறிஸ்டல் வச்சு டவுசிங் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த வெங்காயத்துக்கிட்ட அப்படி சுத்தம், அவ்வளோ நெகட்டிவ் எனர்ஜி வருது. அதனால தான் பெரும்பாலும் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் சமையலில் சேர்த்தாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வீட்டில் அதிகமாக அதிகமாக இல்லை அறவே அலுமினிய பாத்திரங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் வந்து இரும்பு பாத்திரங்கள் நிறைய பயன்படுத்த ஆரம்பிங்க கிச்சனில். மண் பாத்திரங்களை பயன்படுத்த ஆரம்ப ஆரம்பிங்க.
நீங்கள் வந்து க மற்றபடிக்கு எவர் சில்வர் அதெல்லாம் ரெகுலராக நம்ம ஃபாலோ பயன்படுத்துறது தான். ஒரு டீ டம்ளரு, சொம்பு அந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மா- கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வந்தீங்க அப்படின்னா அந்தந்த குரம், ஏன்னா வடக்கு தென்கிழக்கு அப்படிங்கிறது சுக்கிரனோட ஆதிக்கம் இருந்த இடம். அந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த இரும்பு பொருட்களை பயன்படுத்தும் போது சனி சுக்கிரன் இணைவு அப்படின்னா பெரும் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் தென்பட ஆரம்பிக்கும். அப்போ இந்த இது மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, நற்பவி.
சிறப்பு மேம். அம்மிக்கல் ஆட்டுக்கல் பத்தி மட்டும்தான் கேட்டேன். பெண்கள் பொதுவா கிச்சன்ல என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ற வரைக்கும் ஒரு தெளிவான பதிவா கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றிங்கம்மா.